சித்தர்கள்னா யாரு? அவங்கள ஏன் சித்தர்கள்னு சொல்றோம்? அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆற்றல் இருக்குங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சித்தர்கள் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க போன சித்தர் கோவில கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம உடம்புல இருக்கிற மெய், வாய், கண், மூக்கு, உடல் இப்படி ஐந்து புலன்களிலும் ஏற்படும் இன்பங்களை வெறுத்து நன்னெறியில அவங்க கவனத்தை செலுத்தி வாழ்ந்தவங்க தான் இந்த சித்தர்கள். சித்தம்னா மனம். அப்படி இந்த மனசை கட்டுப்படுத்தி வாழ தெரிஞ்சவங்களை தான் சித்தர்கள்னு சொல்றோம். இந்த மாதிரியான சித்தர்களுக்கு வாழ்றதுக்கு நிலையான ஒரு இடம்னு கிடையாது. அவங்க ஜீவசமாதியா இருக்கும் இடத்தை தவிர இதுவரை அவங்க வாழ்க்கையில அவங்களுக்குன்னு எதுவுமே வச்சுக்கிட்டதில்ல. அட்டமா சித்திகள்னு சொல்லக்கூடிய எட்டு வகையான சக்திகளை அவங்க பெற்றிருந்தாங்க. இத எந்த ஒரு சாதாரண மனிதனாலையும் பெற முடியாது. இந்த எட்டு விதமான சித்திகள் என்னன்னு சொல்றேன். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம். இந்த எட்டு சித்திகளை தான் அட்டமா சித்திகள்னு சொல்றோம். அனிமானா என்னன்னு பார்க்கலாம். அணு என்பது ரொம்ப சின்ன துகள்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அணுவை விட மிகச் சிறிய உருவத்துல உலவும் ஆற்றலுக்கு தான் அனிமான்னு சொல்றாங்க. அடுத்து மகிமா. மலைகளை விட மிகப்பெரிய உருவம் எடுத்து அலையும் ஆற்றலுக்கு தான் மகிமான்னு பேர் வச்சிருக்காங்க. சித்தர்கள் நினைச்சாங்கன்னா ஒரு மலையை விட மிகப்பெரிய உருவம் எடுக்க முடியுமா? அடுத்து லகிமா. நம்ம உடம்ப கனமே இல்லாம ரொம்ப லேசாக்கி நீரின் மேல் நடக்கிறதுக்கும் காத்து மாதிரி எங்க வேணாலும் பறந்து போறதுக்கும் இந்த லகிமா பயன்படுது. அடுத்து கரிமா. இந்த கரிமாங்கிறது நம்ம உடம்புல இருக்க ஐம்புலன்களின் இன்ப துன்பங்களை வெறுத்து எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறதுக்கு பேரு தான் கரிமான்னு சொல்றாங்க. அடுத்து பிராத்தி. நம்ம எதை விரும்பினாலும் எதை நினைச்சாலும் நினைச்சதை அடையும் ஆற்றலுக்கு பேரு தான் பிராத்தின்னு சொல்றாங்க. அடுத்து பிரகாமியம். அவங்க நினைச்ச எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்காங்க. அப்படி உருவாக்குற ஆற்றலுக்கு பேரு தான் பிராகாமியம்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஈசத்துவம். நம்மளை யாராச்சும் பாக்குறாங்கன்னா பார்த்ததுமே அவங்களையே அறியாம நம்மளை வணங்கும்படியான தோற்றத்தையும் பொலிவையும் கொடுக்குமா. இதுக்கு தான் ஈசத்துவம்னு சொல்றாங்க. அடுத்து வசித்துவம். இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையுமே அவங்களோட வசப்படுத்திக்குவாங்களா. அப்படி கிடைக்கிற ஆற்றலை தான் வசித்துவம்னு சொல்றாங்க. இது மாதிரி அட்டமா சித்திகளை பயன்படுத்தி வாழ்ந்த சித்தர்கள் நூத்துக்கணக்கில் இருந்திருக்காங்க. ஏன் ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இருந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா எல்லாத்துக்கும் வழிகாட்டியா இருந்த முதன்மையான சித்தர்களா நம்ம பதினெட்டு பேரை தான் சொல்றோம். சித்தர்களுக்கு இறப்புங்கிறதே கிடையாது. அட்டமா சித்திகளோட சக்தியால சாகா நிலைய பெற்றிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கூடு விட்டு கூடு பாயிற சக்தி மாதிரி இன்னும் பல அரிய சக்திகளை பயன்படுத்தி வாழ்ந்திருக்காங்க.
இவங்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு இந்த முக்காலமுமே முன்கூட்டியுமே தெரியுமா? இந்த உலகமும் நம்ம உடலும் நிலையானது இல்லைன்னு சொல்லி நம்ம இருக்கிற வரை அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழணும்னு மக்களை நல்வழிப்படுத்திருக்காங்க. அளவில்லாத ஆற்றலை அவங்க வச்சிருந்தாலும் அவங்களுக்காக எதையுமே பயன்படுத்தாம மக்களுக்காகவே பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிக தலை சிறந்த மருத்துவர்களாகவும் இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஆங்கில மருந்துகளாலும் குணப்படுத்த முடியாத பல நோய்களை நம்ம சித்தர்கள் சில மூலிகைகளை பயன்படுத்தி குணப்படுத்தியிருக்காங்க. இதை வச்சே அவங்க இயற்கையை எவ்வளவு சரியா பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரியப்படுத்துது. அவங்களோட சக்திகளை பயன்படுத்தி எந்த மூலிகையை பயன்படுத்தினா என்ன குணமாகுங்கிறத எளிய முறையில கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்ச எல்லாத்தையுமே காலங்காலத்துக்கும் எல்லாருமே பயன்படுத்தணும்னு சொல்லி நூல்களா பாடல்களா எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்படி கடவுளுக்கு இணையா வாழ்ந்த சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாலும் நம்ம ஒவ்வொருத்தவங்க மனசுலயும் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.